அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய திருக்குரானுடைய ஒரு வசனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை மட்டும் நீங்கள் தஸ்பீஹ் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய தலை விதி மாறத் தொடங்கும். யாரெல்லாம் என்னுடைய விதி மாறினா மட்டும்தான் நான் வாழ முடியும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தால் மட்டும்தான் அது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த ஆயத்து போதுமானது. நம்முடைய எல்லா தேவைகளுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் திருக்குரானில் தீர்வு இருக்குது. அதே போல தான் நம்முடைய அனைத்து தேவைகளையும் கபூலாக்கிறதுக்கும் திருக்குரானில் நிறைய மந்திர வார்த்தைகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான மந்திரத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் தலைக்கு மேலே 1000 தேவைகள் இருந்தாலும் சரி, 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஒழு செஞ்சுட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த ஆயத்தை மட்டும் தஸ்பீஹ் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மேஜிக்கை உங்களால் உணர முடியும். அப்படிப்பட்ட ஆயத்து என்ன அப்படின்னா அதுதான் சூரா யாசீனில் 82வது வசனமான இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். திருக்குரானில் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்காக கொடுத்த அற்புதமான வார்த்தை. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எப்பொருளையேனும் அவன் படைக்க நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் குன் ஆகுக என்று கூறுவதுதான், உடனே அது ஆகிவிடும். எப்படிப்பட்ட வசனம் பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு மந்திர சக்தியை அல்லாஹாலா இந்த வார்த்தைக்கு கொடுத்துருக்கான் பாருங்க. அல்லாஹாலா நாடிட்டான் அப்படின்னா குன் அப்படின்னு சொன்னால் போதும், நமக்கு அது கிடைச்சிரும். இன்னும் இந்த வசனம் ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வசனம் தான். இந்த குன்ஃபைய கூன்கிற வார்த்தை இருக்குது பாருங்க, அதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது, ஏராளமான பலன்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த தேவை நடக்கணும் அப்படின்னாலும், எப்படிப்பட்ட காரியம் கிடைக்கணும் அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் குன்ஃபைய கூன் அப்படிங்கிற வார்த்தையை மட்டுமே நீங்கள் திக்ரு செஞ்சால் கூட போதுமானது. இன்னும் இந்த முழு வசனத்தை எப்படி தஸ்பீஹ் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பெரிய காரியத்தை நீங்கள் மனதில் நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் 2 ரக்காத்து ஹாஜத் நஃபில் தொழுதுட்டு அதற்கு பிறகு அதே இடத்துல யாரிடமும் பேசாமல் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் இந்த முழு ஆயத்தையும் நீங்கள் 313 தடவை நீங்கள் ஓதிட்டு துவா செஞ்சீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கோரிக்கையை அல்லாஹ் தாலா கபூலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். எனவே எவ்வளோ பெரிய தேவைனாலும் இந்த வாழ்வில் மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய இந்த திக்கரை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா பெரிய தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.